அம்மா யாரும் இல்லாம லைவ்ல ஈ அடிச்சுட்டு உட்காந்து வாங்க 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 பிரியா சிஸ்டர் welcome. ஆ வெல்கம்மா வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வேலையை விட்டு வீட்டுக்கு வந்தாச்சா? எப்படி இருக்கீங்க பிரியா? நல்லா இருக்கீங்களா? ஹாய் காமாட்சி சிஸ்டர். மறந்துட்டீங்களா? பரவாயில்ல, ஓகே விடுங்க. சாப்பிட்டீங்களா பிரியாமா? ஓ அப்படியா? அஞ்சு முப்பதுக்கெல்லாம் வந்துடுவேன். என்ன சமையல்? இட்லி சாம்பார். அங்கே என்ன சமையல்? என்ன டிஃபன் தான் கேட்கணும் பொழுது, என்ன சமையலோட கேட்கக்கூடாது. உங்கள் பெயர் காமாட்சி தானே? எஸ்மா, காமாட்சி தான். என் பொண்ணு பெயரில் தான் வந்து சேனல் இருக்குது, சோஃபியா ஸ்ரீன்ட்டு. சமையல் பண்ணலை. ஆமாம், சூடாக செஞ்சு சாப்பிடுவீங்க அப்படி தானே? நான் லைவ் போடணுமேனு செஞ்சு வச்சுட்டு வந்துட்டேன். நான் லைவ் போடும்போது அது பசிக்குதுன்னுவா. ஆனால் இட்லி செஞ்சு வச்சுட்டு சாம்பார் இருந்தது காலையில், சூடு பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? என்ன சப்பாத்தி தானே? எஸ், தினமும் சப்பாத்தி தானா? எப்போ கேட்டாலும் சப்பாத்தி தான்றீங்க. நைட்டில் சப்பாத்தியோ? சரி சரி, நல்லது நல்லது. நைன் ஓ ஒம்பது மணிக்கு லைவ் போடுவீங்க நீங்கள். சப்பாத்தி குருமாவா? மோஸ்ட்லி அதுதானே இருக்கும். ஏய் இந்த பாரு, ஏன் சும்மா மாற்றினே இருக்கிற? வெய் அதைய பாரு, வச்சிச்சு பொம்மை படத்தை வர இரு. நாங்கள் நார்த் இந்தியன் அப்படி தான் சாப்பிடுவோம். அப்படியாம்மா? ஓ, நார்த் இந்தியன் தான் சப்பாத்தி தான் சாப்பிட்ணுமா? நாங்கள் சவுத்துன்றதுனால இட்லி தோசை பொங்கல் அந்த மாதிரி நாங்கள் சாப்பிட்றோம். ஓகேம்மா ஓகேம்மா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லது தான். எனக்கு மாவு பிசைறதே கஷ்டமாக இருக்கும். இட்லி தோசைனா ஈஸியாக இருக்கும். எப்பயாச்சும் ஒரு டைம் தான் சப்பாத்தி பூரிலாம், அடிக்கடிலாம் கிடையாது.
கிளம்பிட்டீங்களா நீங்களும்? ஜீரோல காமிக்குது. ஏன் என் ஃபேஸே எனக்கு இருட்டாக காட்டு காட்டுது? அட போங்கப்பா. யாரோ ஒரு மெம்பர்ஸ் இருக்கீங்க, வரீங்க போகிறீங்க. பாட்டும் பாட தெரியாது நமக்கு. பாட்டாச்சும் பாடிட்டு உட்காந்துருக்கலாம், அதுவும் தெரியல. இப்படி புலம்ப வச்சுட்டு போயிட்டீங்களா மக்களே, நியாயமா இது உங்களுக்கு? யாரோ ஒருத்தர் எட்டி எட்டி பார்த்துட்டு மட்டும் போகிறீங்கன்னு தெரியுது. பட் யாருன்னு தான் எனக்கு தெரியல.